Hello friends, welcome back. இன்றைக்கி வந்துட்டு நானும் என் பட்டுவும் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு போயிட்டுருக்கோம். நம்ம தேனியிலேருந்து கிளம்பி இப்போ நாங்கள் வந்து ஈரோடு போயிட்டுருக்கோம். டேரெக்டாக ஈரோடு பஸ் கிடைக்கல, நாங்கள் அதனால கரூர் வந்துட்டு போயிட்டோம். ஸோ அங்கே லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் மீனாட்சி அம்மன் டெம்பிளில் வந்துட்டு விலாக் போட்டிருந்தேன் இல்லையா, அங்கே சாப்பாடு ரொம்ப மோசங்க. அதனால் இந்த தடவை நாங்கள் வீட்டிலே வந்துட்டு தக்காளி சாதமும் புளி கத்திரிக்காய் கூட்டும் செஞ்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். சாப்பிட்டாச்சு. இப்போ கரூரில் இருந்துட்டு நம்ம ஈரோடுக்கு பஸ் ஏறியாச்சு. இப்போ மார்க்கெட் ஸ்டாப் கேட்டு இறங்கியாச்சு. அதாவது நம்ம ஈரோடு இரவு சந்தைக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த வழி தான் நடந்து போனோம். கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் போனாலே என்ட்ரு ஆயிடுவோம். பாருங்கள், ஜவுளி கடல்னு தான் சொல்லணும். அவ்வளோ தேவையான எல்லா வெரைட்டியுமே இருந்துச்சு. துண்டு வேணுமா, இல்லை நம்மளோட வேஷ்டி, நைட்டிஸ் தனியாக இருந்துச்சு, டாப்பெல்லாம் தனியாக இருந்துச்சு, சாரீஸ்க்கும் தனி செக்ஷன், எல்லாமே தனித்தனியாக அவ்வளோ இருந்துச்சுங்க. நாங்கள் வந்துட்டு போகிறது வந்து நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆனால் நைட் ஃபுல்லாகவே இருக்கும். மண்டே வந்துட்டு ஒரு 7 o'clock start ஆச்சுன்னா, நைட்டு 7 o'clock start ஆச்சுன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு காலையில் 10 மணி வரைக்கும் இந்த மார்க்கெட் வந்துட்டு இருக்குமாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு கடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த கடைக்காக ஜவுளி எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்துட்டு மார்க்கெட் வந்து போயிருக்கோம். மார்க்கெட்னால் குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பனியன் கிளாத்து எல்லாமே வந்துட்டு நான் கொஞ்சம் அளவாக பாப்பா அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், அந்தந்த ஜவுளிக்கு அங்கங்கே ஆள் அவ்வளோ இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து நைட்டிஸு ஒவ்வொரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி வந்து பண்டலாக தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நானும் பட்டுவும் கிளம்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போகல, அத்தை, நாத்தனார், நாத்தனார் வீட்டுக்காரர் எல்லோரும் வந்துட்டு போயிருக்கோம். வரும்போது செம்ம மழை, சரியான மழை. அப்படியே வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தாச்சு. அங்கே போயிட்டு வந்து பட்டுவுக்கு சரியான ஃபீவர் போனப்போ, அதனால் வந்துட்டு எனக்கு வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. நெக்ஸ்ட் டைம் போடுறப்ப வந்துட்டு நான் டீட்டெயிலாக வந்துட்டு உங்களுக்கு அதோட ரேட்டோடு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பையனுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு, அதாவது மழை காற்றுல போனதுனால வந்துட்டு ரொம்ப ஃபீவர். ஸோ இங்கே பாருங்கள், இது எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ஜவுளி. ஷாப்புக்கு தேவையான கொஞ்சம் டாப்பு, ஷாலு, பாவாடை, அதுக்கப்புறம் வந்துட்டு சாரீஸ், லெக்கின் வேணுங்கிற எல்லாமே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாமே சாரீஸ் சூப்பராக இருந்துச்சு. காட்டன் மாதிரி நல்லா இருந்துச்சு. நானும் வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஷாப்புக்காக எடுத்தது. Thank you.